விஜய்க்கு வந்த புது சிக்கல். நாளைக்கு திட்டமிட்டபடி தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை அறிமுகப்படுத்த போற விழா நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் தற்போது வந்திருக்கதா சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை அறிமுகப்படுத்தக்கூடிய விழா நாளைக்கு panaiyurல இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி அலுவலகத்துல நடைபெற போகுது. இந்த விழாவிற்கு இவ்வளவு பேர் தான் வருவாங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வெறுமனே வாய் வார்த்தையாக மட்டுமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் உதவி ஆய்வாளர்கள் கிட்ட பாதுகாப்புக்காக சொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஆனால் அதற்கும் மேற்பட்டவர், ஏன்னா நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கான ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில அந்த பகுதியில விஜய்க்கான பாதுகாப்பு, மக்கள் அங்கு வரக்கூடிய கூடக்கூடிய கூட்டத்திற்கான பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு அப்படின்னு பல்வேறு சிக்கல்கள் இருக்கக்கூடிய நிலையில அதை காவல்துறை எப்படி கையாள போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதற்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பிலிருந்து எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த நிலையில தான் நாளைக்கு நடக்க போற தமிழக வெற்றி கழக கொடி அறிமுக விழாவுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு நீலாங்கரை மற்றும் கானாத்தூர் காவல் நிலையங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இப்போ, அதாவது நம்ம இந்த வீடியோவை பேசிட்டு இருக்கிற இந்த சமயத்துல தான் மனு அளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இதற்கு முன்பு வரைக்கும் வெறுமனே வாய் வார்த்தையாக மட்டுமே சொல்லப்பட்டு கொண்டிருந்த நிலையில காவல்துறை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு எச்சரிக்கை விடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. எங்ககிட்ட முறையாக அனுமதி வாங்காமல் எந்த விழாவும் நடக்கக்கூடாது, அதே போல எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு இவ்வளவு பேர் வருவார்கள், இவ்வளவு பாதுகாப்பு வசதிகள் தேவை அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இப்போது கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. காலையில நடிகர் விஜய் தன்னுடைய நீலாங்கரை வீட்டிலிருந்து எட்டு மணிக்கு புறப்பட்டதுல இருந்து அவர் மறுபடியும் panaiyurக்கு போய் அந்த விழாவை நல்ல முறையில முடித்துவிட்டு மறுபடியும் நீலாங்கரை திரும்புவது வரைக்கும் முழுவதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய தேவை காவல்துறைக்கு தற்போது இருக்கிறது. அந்த வகையில தான் இந்த நிகழ்ச்சியில இருநூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள், ரசிகர்கள் அப்படின்னு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் உரிய போலீஸ் பாதுகாப்பு வழங்க கோரி thamizhaga vetri kazhagam சார்பில் மனு அளிக்கப்பட்டிருக்கு. chennai காவல் ஆணையர் அலுவலகம், அதே போல தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகம் மற்றும் panaiyur காவல் நிலையத்துல thamizhaga vetri kazhagam சார்பில் மனுவும் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில சமீபத்துல நடிகர் விஜய் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ட்விட்டர் பக்கத்துல அழைப்பும் விடுத்திருக்காரு நாளைக்கு விழாவிற்காக. சோ பாதுகாப்பு ஏற்பாடுகள் ரொம்பவே தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதில் எந்தவித சிக்கலும் இல்லாமல் நல்ல முறையில் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் ரொம்பவே ஆர்வமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்றதை பார்க்க முடியுது.